சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஜூன் மாத ராசி பலன் தான் சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது உங்க ராசி அதிபதி சூரியன். அப்போ சூரியன் எங்க இருக்கார்? ரிஷபத்துல இருக்கார். உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார் சூரியன். சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறது முயற்சியால் ஜெயம்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதத்திலே எந்த முயற்சி எடுத்தாலுமே அது வெற்றி பெறும். அது விடாமுயற்சியா இருந்தா விரைவில் வெற்றி பெறும். இது முக்கியமான விஷயம். அது இல்லாமல் பெரிய மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். அரசியல், சமூகம், சினிமாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் பயன்பெற வகையில நல்ல நிலைமை ஏற்படும். பிரபலமான தொடர்பு ஏற்படும். இதெல்லாமே சூரியனால் ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா புதனுடைய அம்சம் பார்த்தீர்களானால் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கு. அப்போ புதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கும், ஒரு வகையில லாபம் கிடைக்கும், எதிர்பாராத உதவிகள் வந்து கிடைக்கும், ஆஹ் சுபகாரிய முயற்சி பலிதமாகும், இதெல்லாமே நடக்கும். சுக்கிரன் வச்சு பார்க்கும் பொழுது அவர் பார்த்தீர்களானால் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது நினைத்த எண்ணங்கள் பலிதமாகும், ஆன்மீக தொடர்பு ஏற்படும், வேண்டுதல் பிரார்த்தனை எதாக இருந்தாலும் அதை முடிச்சு நீங்க அது மூலியமா வெற்றி பெறலாம். இன்னும் நாள் பண்ணாம இருந்திருப்பீங்க, இப்போ அதை பண்ணி முடிச்சிருவீங்க. குலதெய்வ கோயில் போயிட்டு வரலாம், இஷ்டதெய்வ கோயில் போயிட்டு வரலாம், இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம். பெரிய மனித தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். அது நிதர்சனமான உண்மையாக இந்த ஜூன் மாசத்துல சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பயிற்சி பார்க்கும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்பட போகுது. அது நிரந்தரமானது அல்ல. ஏனென்றால் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உங்க ராசியில வந்து கேதுவோட இணைய போறார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. சிறு சிறு பிரயாணங்கள் மூலியமா பிரயாணங்கள் தவிர்க்கப்படும். சிறு சிறு பிரயாணங்கள் மூலமாக பிரச்சனைகள் வந்து சேரும். விபத்து ஆபத்துலாம் கொஞ்சம் சின்ன விஷயமா வந்து போயிடும், பெருசா வராது. ஆனால் உங்க ராசியிலே அந்த செவ்வாய்க்கு அது இணை வரும்பொழுது கண்டிப்பாக கோபதாபங்கள் அதிகமாகும் உங்களுக்கு. அது இல்லாமல் சகோ சகோதரத்துவ விஷயத்துல கெ கெடுதல் வரும். ஏதாவது சொல்லி அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க. அது இல்லாமல் தொழில் உத்தியோக வியாபாரம் பண்ற இடத்துலையுமே அந்த பேச்சுவார்த்தையால பிரச்சனைகள் வரும். எல்லாமே நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து குழப்பமா இருக்கும், அவசரமாகவும் இருக்கும், குழப்பமாகவும் இருக்கும். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும். அப்போ இதை நீங்க மாத்திக்கணும். இறை வழிபாடு செய்யணும், தியான மார்க்கமா போகணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். பெரும்பாலும் சிவனை வழிபட்டு வரலாம். அந்த நெருப்பு அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையை வணங்கி வழிபட்டு வரலாம். அவரை நினைத்தாலே முக்தின்னு சொல்லப்படுது. அதனால எங்க இருந்தாலுமே அண்ணாமலையாரை வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது ஆஹ் பெரிய மனிதர்கள், வயதான முதியோர்கள் இருப்பாங்க, ஆண்களா இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி உதவி பண்ணிட்டு வரலாம். தேடி சென்று செல்வது அதுதான் தான தர்மம். அது இல்லாமல் கோவில் வாசல்ல இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே உதவிகள் பண்ணிட்டு போகலாம். எப்பவுமே கோயிலுக்கு போயிட்டு பரிகாரன்ற போது வரும்போது தான் கொடுக்கணும். சாதாரணமாக போகும்போது போகும்போது கொடுத்துட்டு போகலாம். ஒரு பரிகாரம் என்று ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னால் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது தான் கொடுக்கணும். அதுதான் சரியான முறையாக சொல்லப்படுது. அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இந்த ஜூன் மாத கிரகங்களை வச்சு பார்க்கும்போது, மாத கிரகங்களை வச்சு பார்க்கும்போது அதுதான் பலன் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும்போது ஏற்ற இறக்கமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது உங்களுக்கு. இருந்தாலும் வரும் வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நீங்கள் இந்த ஜூன் மாத பயிற்சியிலே கெடுபலன் கொஞ்சம் நற்பறை ஏற்படும் சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.